அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். அவர் உங்களை நடத்துவார். உங்களுக்காக அவர் வழக்காடுவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். தேவன் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் பத்தாம் வசனம். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். ஆம் பிரியமானவர்களே, சுத்த இருதயம் தேவன் தங்கும் இடம். தாவீதினுடைய வாழ்க்கையிலே அவனுடைய மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சிக்கு பிற்பாடு அவன் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின விண்ணப்பம் இது: தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். ஒரு காலத்தில் தாவீது தேவனுடைய பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டுதான் இருந்தான். ஆண்டவருடைய இருதயம் அவனுடைய இருதயத்தோடு ஒத்ததாக இருந்தது. என் இருதயத்துக்கு ஏற்றவனை தெரிந்து கொண்டேன் என்று தாவீதை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டது, ஒரு தவறு, ஒரு பாவம் அவனுடைய வாழ்க்கையில காணப்பட்டது. அந்த பாவத்தை தேவன் தம்முடைய ஊழியர் மூலமாக உணர்த்தின பிற்பாடு அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆண்டவரே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் எல்லாரும் வெளியரங்கமாய் பார்க்கும் பொழுது பரிசுத்தவான்களைப் போல, நீதிமான்களைப் போல காணப்படுவோம். நம்முடைய ஜெபம், நம்முடைய வேத வாசிப்பு, சபைக்கு செல்லுதல், ஆராதித்தல் போன்ற காரியங்கள் வெளியரங்கமாக பார்க்கும்போது நாம் பரிசுத்தவான்களைப் போல தான் தெரிவோம். ஆனால் தேவன் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். நம்முடைய வெளியரங்கமான பக்திக்கு ஏதுவான காரியங்களை தேவன் எப்பொழுது அங்கீகரிக்கிறார் தெரியுமா? நம்முடைய இருதயம் சுத்தமாக இருக்கும் பொழுது மாத்திரமே இவைகளை தேவன் அங்கீகரிக்கிறார். நாம் என்ன நினைக்கிறோம்? வெளியரங்கமான பக்திக்கு ஏதுவான காரியங்கள் தேவனை திருப்திப்படுத்தி விடும் என்று நினைக்கிறோம். அப்படி அல்ல. நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறதோ அதை வைத்துத்தான் தேவன் நம்முடைய ஆவிக்கேற்ற காரியங்களை அங்கீகரிப்பார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீதின் வீட்டிலே சாமுவேலின் தீர்க்கதரிசி சென்று இந்த வீட்டில் தேவன் ஒருவரை ராஜாவாக தெரிந்து கொண்டார் என்று சொல்லி அபிஷேகிக்க ஆயத்தமான அந்த வேளையிலே ஈசாயின் வீட்டில் அவனுடைய பிள்ளைகள் எல்லாம் ஒவ்வொருவராக கடந்து வருகிறார்கள். மூத்த மகனை பார்த்தபோதே சாமுவேல் இப்படி நினைத்தார், இவன்தான் ராஜாவாக இருப்பான் என்று நினைத்தார். ஆனால் ஆண்டவர், இவன் அல்ல, இவனை நான் புறக்கணித்தேன் என்று சொல்லி, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று சொல்லி அந்த வீட்டில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் ஆண்டவர் புறக்கணிக்கிறதை நாம் பார்க்க முடியும். அதற்கு பிற்பாடுதான் தாவீது அந்த இடத்துல வருகிறான். தாவீதை அந்த வீட்டில் ராஜாவாக எல்லாருக்கும் முன்பாக சாமுவேல் தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணுகிறார். அந்த தாவீது எழுதுகிற விண்ணப்பம் தான், வேண்டிக் கொள்ளுகிற காரியம்தான் இது. சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். தேவ பிள்ளைகளே, சுத்த இருதயம் நமக்கு ரொம்ப அவசியம். சுத்த இருதயம்தான் தேவன் விரும்பும் வாசஸ்தலம். சுத்த இருதயத்தோடு நாம் காணப்படும் பொழுது மாத்திரமே தேவனுடைய நன்மைகளை நாம் புசிக்க முடியும். அது மட்டுமல்ல, நம்முடைய கிரியைகளை அவர் அங்கீகரிப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக வேதம் இப்படி சொல்லுகிறது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? வெளியரங்கமான கிரியைகளை செய்து கொண்டு எல்லாவற்றிலும் ஜெயம் பெற்றுவிடலாம் என்று நினைக்கிறீர்களா? அல்ல பிரியமானவர்களே, இன்னைக்கு காலை வேளையிலே கேளுங்கள், சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். நிச்சயமாக அப்படிப்பட்ட வேண்டுதலோடு இந்த நாளை துவக்குங்கள். அந்த இருதயம் தேவன் தங்கும் இடம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, சுத்த இருதயத்தை எங்களிலே சிருஷ்டிப்பீராக. அசுத்தமான பாவமான காரியங்கள், கடினமான காரியங்கள் எங்கள் இருதயத்தில் இல்லாதபடிக்கு, அது எங்களை தீட்டுப்படுத்தி விடாதபடிக்கு, இருதயத்தை பார்க்கிற எங்கள் ஆண்டவராகிய கர்த்தருக்கு முன்பாக எங்கள் இருதயத்தை சுத்திகரித்து கொள்ள உதவி செய்யும். கடின இருதயம் வேண்டாம் ஆண்டவரே, எல்லா காவலோடும் எங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சுத்த இருதயத்தை ஆண்டவரிடத்திலே கேளுங்கள். ஆமேன்.